அனைவருக்கும் வணக்கம். எல்லாமல்ல அருள்மிகு ஸ்ரீ விஷாலாட்சி அம்பாள் சமேத விஸ்வநாதருடைய பரிபூரண அருளாலும் அனைவருடைய குலதெய்வத்தின் அருளாலும் அகரம் ஜோதிடம் சிவகாசி செந்தில் பட்டரின் இந்த புதிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை இப்பொழுது உங்களுக்கெல்லாம் சொல்ல இருக்கின்றோம். பொதுவாக அனைவருக்கும் முதலாவதாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மிக சிறப்பான முறையிலே சந்திர தரிசனம் என்று சொல்வார்கள். அமாவாசை கழித்து மூன்றாம் பிறைன்னு சொல்ற சந்திர தரிசனம் அன்று புதன்கிழமை அன்னைக்கு மேல்நோக்கு நாளாக மிக சிறப்பான முறையிலே சர்வ லாபத்துடன் அதிகமான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக உத்திராட நட்சத்திரத்தில் முழுவதுமாக சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுப நன்னாளிலே இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. மூன்றாம் பிறை பார்த்தாலே வளர்ச்சின்னு நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் பார்ப்போம். அது மாதிரி இந்த ஆங்கில புத்தாண்டு இந்த வருடம் மிக சிறப்பான முறையை நமக்கு அமைகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் அதிகமான மழைப்பொழிவு, இயற்கை சீற்றங்கள் கடுமையாகவும் உள்ள காலமாக அமைய இருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் நாம் நிறைய இயற்கை பேரிடர்களை நாம் சந்திக்க இருக்கின்றோம். அதற்குரிய சக்திகளையும் நமக்கு இறைவன் அருள்வார். பொதுவாக பார்த்தீங்கன்னா முதலாவதாக இந்த ஆங்கில புத்தாண்டு தொடங்கியவுடன் மிக முக்கியமான நிகழ்ச்சியாக நமக்கு அமையக்கூடியது ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி போகி பண்டிகை அன்று ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை திருநாள், மார்கழியில வரக்கூடிய சிவபெருமானிலே நடராஜர் கூடிய அந்த மிக சிறப்பான ஒரு ஆருத்ரா தரிசனம் இந்த வருடம் மார்கழியின் இறுதி நாளாக போகி பண்டிகை அன்று ஆருத்ரா தரிசனமானது நடைபெற இருக்கின்றது. அடுத்தாற் போன்று தை பொங்கல் ஜனவரி பதினாலாம் தேதியும் மிக சிறப்பான முறையில் அடுத்த தமிழ் புத்தாண்டு விசுவாச வருடம் சொல்லி ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி புதிய தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நவராத்திரி புரட்டாசி மாதத்திலே தொடங்குகிறது. அதற்கு அடுத்தாற் போன்று நமது மிக சிறப்பான வருடத்துக்கு ஒருமுறை கொண்டாடக்கூடிய தீபாவளி பண்டிகை இந்த வருடம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை என்று தீபாவளி பண்டிகை வருகின்றது. அதனை அடுத்தாற் போன்று பெரிய கார்த்திகை என்று சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய அண்ணாவுடைய தீபம் வரக்கூடியது டிசம்பர் மாதம் மூணாம் தேதி கார்த்திகை பெருவிழா வருகிறது. அதனை அடுத்தாற் போன்று குரு பெயர்ச்சியானது வருடம் ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று குரு பெயர்ச்சி வர இருக்கின்றது.
அதனை அடுத்தாற் போன்று ராகு கேது பெயர்ச்சி சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார். இது முக்கியமாக இந்த தமிழ் ஆங்கில புத்தாண்டிலே வரக்கூடிய நிகழ்ச்சிகளாக நாம் கருதுகின்றோம். இப்பொழுது இந்த புத்தாண்டை முன்னிட்டு இந்த ஆங்கில புத்தாண்டிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அதை பற்றி இப்பொழுது விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கடக ராசிக்காரர்களுக்கு உண்டான புத்தாண்டுகளை நாம் இந்த பலன்களை பார்க்க இருக்கின்றோம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஜென்மத்தில் ராசியில் செவ்வாய், தரிய ஸ்தானத்தில் கேது, எதிரி ஸ்தானத்தில் சூரியன், புதன் சந்திரனும் சமஸ்தானத்தில் சனி சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கடகராசிக்கு மிகவும் சிறப்பானதாகவும் அமையப்பெற இருக்கிறது. ஆண்டில் முதல் காலாண்டில் கடினமாக இருக்கும். அதன் பின்னர் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக உங்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை அமைய இருக்கின்றன. ஆண்டு தொடக்கத்தில் உங்களின் செயல்களிலும் புதிய தொழில் தொடங்கும் விஷயங்களிலும் கடகராசிக்காரர்கள் கூடுதல் கவனம் செய்வது அவசியம். முடிந்தால் தேவையில்லாத செயல்களை நடத்தாமல் இருப்பது நல்லது. அடுத்தவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. அடுத்து நடக்க உள்ள சனி குரு பெயர்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் சாதகமான பலனை தர இருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தொழில் மற்றும் கல்வி தொடர்பான சிறப்பான முன்னேற்றத்தை பெறலாம். இந்த ஆண்டில் உங்களின் தொழில், நிதிநிலை, கல்வி போன்ற விஷயங்களில் சிறப்பான பலனை பெறலாம். மனைவியினுடைய முழு ஆதரவு உங்களுடைய தொழிலும் கிடைக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கிய முன்னோட்டத்திலும் உங்களுடைய மனைவி அவருடைய பங்கு அதிகரிக்கும். கடகராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கம் சுமாரானதாக இருந்தாலும் அடுத்து நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி காரணமாக உங்களின் நிதிநிலை முன்னேற்றம் அடையும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக அமைய காத்திருக்கிறது. பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். ஆகஸ்ட் மாதத்திலிருந்து உங்கள் புத்திசாலித்தனத்தால் பல விதத்தில் சாதகமான பலன்களை பெற இருக்கின்றீர்கள். உங்களுக்கு வரவேண்டிய பணம் சேரும், கடன் தொல்லைகள் குறைய இருக்கிறது. திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட கடகராசிக்காரருக்கு இந்த புத்தாண்டில் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண முயற்சியில் நல்ல வரங்கள் அமைய வாய்ப்புள்ளது. குருவின் அற்புத பார்வை உங்கள் மீது விழுகிறது. அதுபோல திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கையை மகிழ்ச்சியான மனசூழல் இருக்கும். உங்கள் துணை மீதான அன்பும் அக்கறையும் அதிகரிக்கும். உங்கள் பழைய நினைவுகள் சற்று வருத்தத்தை தரும். ஜூன் மாதத்தில் செவ்வாய் ராசிக்கு ஜென்ம வீட்டில் சஞ் சஞ்சரிப்பதால் உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அந்த மாதத்தில் கவனமாக இருக்கும். அதன் பின்னர் தம்பதியிலே மனநெருக்கம் சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் உள்ள கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கலகலப்பான பலன்கள் கிடைக்கின்றன. தொடக்கத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் அதன் பின்னர் பல விதத்தில் உங்களுக்கு சாதகமாகவே அமைய இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும். இதற்கு மன உளைச்சல் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு பின்னர் மிகவும் சாதகமாக அமையிருக்கிறது. குடும்பத்தின் பிரச்சனைகள் தீர்வு காண முயற்சி செய்வது. அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரை உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மனநிறைவு கிடைக்கும். புதிய உறவுகள் உங்கள் குடும்பத்தில் இணைய வாய்ப்பு இருக்கிறது. கடகராசியில் தொழில் புரிவர்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை உங்கள் வாழ்க்கையில் தொழில் ரீதியாக பல சுப பலன்களை அடைய இருக்கிறீர்கள். புதிய வேலை தேடக்கூடியவர்களுக்கு உங்களுடைய தகுதி தேர்க்கேற்ப நல்ல வேலைகள் காத்திருக்கின்றன. கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கடகராசிக்காரருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதவி உயர்வு கிடைக்கும் சாதகமான காலமாக உள்ளது. இந்த ஆண்டு இறுதியில் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை கைவிட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டால் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றமடைய வாய்ப்பு இருக்கிறது. கல்வி புரியும் மாணவர்களுக்கு கடகராசி இந்த புத்தாண்டு சிறப்பான காலமாக தான் அமைய உள்ளது. ஆண்டு தொடக்கத்திலே கொஞ்சம் படிப்பில் கவனம் தேவை. ஏப்ரல் மாதத்திலிருந்து கல்வி தொடர்பான சிறப்பான வெற்றியை பெற இருக்கிறார்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராக கூடிய இருக்க வேண்டும். ஆஹ் உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். விளையாட்டு போட்டிகள் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். கல்வி தொடர்பாக இருந்த தடைகள் விலகும். கல்வி தொடர்பாக நீங்கள் வெளியூர் வெளிநாடு செல்ல நினைப்பவருடைய முயற்சிகள் சாதகமாகும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அதாவது கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல்நல பிரச்சனைகளை நிறைய சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக உடலில் தண்ணீர் பற்றாக்குறையால் உங்களுடைய உடலில் நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலம் வரும். உடல் நலனை பராமரிப்பதில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. ஏப்ரல் நடுவிலிருந்து உங்களின் உடல்நல பிரச்சனைகள் மேம்பட வாய்ப்புள்ளது. உணவு விஷயத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தினமும் யோகா, தியானம், உடற்பயிற்சி செய்வது நல்லது.